வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்து, அந்த ஆரம் கன்ஸ்ட்ரக்ஷன்ல நம்ம ரா மெட்டீரியல்ஸ் கொட்டேஷன் கேட்டிருந்தோம்ல, அவங்க எதுவும் சென்ட் பண்ணிருக்காங்களா?
இல்லை சஞ்சய், அவங்க இப்போ வரைக்குமே எந்த கொட்டேஷனுமே அனுப்பவே இல்லை. என்னை கேட்டால் நம்ம வேறு பில்டர்ஸ் பார்க்குறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் இந்து, ஏன் அப்படி சொல்ற? அவங்க ப்ரொவைட் பண்ற ரா மெட்டீரியல் குவாலிட்டி எதுவும் பேடா இருக்கா?
இல்லை சஞ்சய், அப்படியெல்லாம் இல்லை. அவங்களோட ரா மெட்டீரியல்ஸ்லாம் குட் குவாலிட்டி தான். பட் என்ன செய்ய, எந்த வேலையுமே கரெக்டாக செய்ய மாட்டாங்க. நம்ம ஒரு கொட்டேஷன் கேட்டோம்னா 1 வீக்கில் ரெடி பண்ண வேண்டியதை 1 மந்த் வரைக்கும் இழுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்கக்கிட்ட வாங்குறது நம்மளோட நேரத்தை தான் வேஸ்ட் ஆக்குற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வேறு பில்டர்ஸ் பார்த்தோம்னா பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஹோ, நீ அப்படி நினைக்கிறியா? சரி ஓகே, ஹரி வரட்டும், அவன்கிட்ட வேணா இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஏய் என்ன, எதுக்கு இப்போ நீ என்னை வச்சுக்கணும் வாங்காமல் பார்த்துட்டே இருக்க?
இந்து, இன்னைக்கு நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க. அதனாலதான் வச்ச கண்ணு வாங்காம உன்னையே பார்த்துட்டு இருக்கேன். என் கண்ணு வேற எங்கேயும் போக மாட்டேங்குதுப்பா.
ஹேய், இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. போப்பா.
ஹேய், நெசமா தாண்டி சொல்றேன், உனக்கு கிண்டலா தெரியுதா?
ஷபா, ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, ஏற்கனவே ரொம்ப குளிருது.
ஹேய், நான் எதுக்குடி உனக்கு ஐஸ் வைக்க போறேன்? ம்,
ம் எதுக்கு ஐஸ் வைப்பீங்க? உங்க காரியம் ஆகுறதுக்கு தானே? ம்
எனக்கு காரியம் ஆகணும்னு நான் ஐஸ் வைக்கிறேனா? அப்படி என்ன காரியம் எனக்கு ஆகணும்? எனக்கு அப்படி ஒன்றும் தோணலையே. நீ என்ன நினைக்கிற?
ஹே, விளையாடாத சஞ்சய். நேற்று தான் நீ என்கிட்ட.
எதுக்குடி நிறுத்திட்ட? சொல்லு, உன்கிட்ட சொல்லுடி.
சீ போப்பா, அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காத.
ஹே இந்து, அப்ப உன் மனசுலயும் நான் இருக்கேன் தானே? அதனால தானே இப்ப நீயே அதை பத்தி சொல்ற. ம், அப்ப நீ என்கிட்ட நேத்து பொய் தானடி சொன்ன? என்ன பிடிக்கலன்னு சொன்னதெல்லாம் பொய் தானே? இந்து, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியாடி? ம்?
<laughs> ஆமா சஞ்சய், எனக்கும் நீனா ரொம்ப உசுறு. ஆனா என்னால் அதை வெளிப்படையா சொல்ல முடியல சஞ்சய்.
ஏ இந்து, ஹேய், யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
இல்ல ஹரி. ஹேய், என்ன விளையாடுறியா? நம்ம சஞ்சய் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஏய், என்னாச்சு இந்து உனக்கு? சஞ்சய் கிட்ட பேசிட்டு இருக்கியா? இங்க யாருமே இல்லையே.
அப்ப இந்நேரம் வரைக்கும் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது அது என்னோட பிரம்மையா? கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீங்க? இந்து, உனக்கு என்னடி ஆச்சு? நீ ஏன் அவனை தேடுற? அவன் நிரந்தரம் இல்லை இந்து. இது ஏன் உன் மைண்டுக்கு புரியவே மாட்டேங்குது? தயவு செய்து இனிமேல் சஞ்சயை தேடாத. அவன் மதுவை தேடி போயிட்டான். நீ ஏன் இன்னும் அவனை தேடுற? நிரந்தரமில்லாத வாழ்க்கையை தேடி அலையிறது ரொம்ப ரொம்ப தப்பு இந்து.
இப்போ நான் ஹரிக்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது?
ஏய் இந்து, என்னம்மா ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கா? ஏன் என்னாச்சு? நீ இப்படிலாம் நடந்துக்கிட்டதே இல்லையே.
அது வந்து ஒன்றும் இல்லை ஹரி. அந்த ஆரம் பில்டர்ஸை பற்றி நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னா அதை சஞ்சய்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால தான் நினைக்கிறேன். அதனால தான் அவர் இருக்கிற மாதிரி ஒரு இதாகி பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். சாரி ஹரி, இதெல்லாம் மைண்டில் வச்சுக்காத ப்ளீஸ், இதை மறந்துறேன். அந்த ஒர்க்கு அதிகமாக இருந்தனால நான் அப்படி நினச்சேன்னா என்னன்னு தெரியல ஹரி.
ஹே பரவாயில்ல இந்து, பரவாயில்ல. ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? இங்க பாரு, இது மட்டும் உங்க அத்தை மாமாக்கு தெரிஞ்சிச்சு என் மருமகளை டார்ச்சர் பண்றேன்னு என்னைய கொன்றுவாங்க. ப்ளீஸ்மா, இப்படி இருக்காத. உனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சுன்னா ஒரு 2 நாள் லீவை போட்டு கூட நீ வீட்டில் இரு. ம், ஓகேயா?
இல்லை ஹரி, பரவாயில்ல, நான் ஒர்க் பண்ணுறேன், அதனால ஒன்றும் இல்லை.
ஹோ my dear Hindu madam, நான் சொல்றதை கேளுங்க. நீங்க முதல்ல கிளம்பி வீட்டுக்கு போங்க. ஓகே? எங்க அம்மாட்ட சுட சுட காஃபி வாங்கி குடி, உன்னோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் பறந்து போயிடும். தயவு செய்து 2 நாள் நீ வீட்டில் இரு. போ, கிளம்பு முத.
இல்லை இல்லை பரவாயில்ல ஹரி.
ஹேய், நான் தான் சொல்றேன்ல, நீ முத கிளம்பு, கிளம்பு, வீட்டுக்கு போ.
சரி ஓகே ஹரி, அப்போ நான் கிளம்புறேன். இந்த ஆரம் பில்டர்ஸ்லேருந்து ஒரு மெயில் வர வேண்டியது இருக்குது, அது மட்டும் என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணிடுறியா?
எம்மா தாயே, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன், நீ முத கிளம்பு. ம், இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஸ்ட்ரெஸ் இல்லாம வீட்டுக்கு போ. அங்கேயும் போய் இதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காத, கிளம்பு.
சரி ஓகே ஹரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ம், ஓகே இந்து, பார்த்து பத்திரமா போ. என்னாச்சு இவளுக்கு? சஞ்சய் ஊருக்கு போன பிறகு இவளோட நடவடிக்கையே சரியில்லையே. ம், ஏதோ ஒன்று இருக்கு, அது என்னன்னு முத கண்டுபிடிக்கணும்.
யோசிக்காம அத்தை வீட்டுக்கே வந்துட்டேன். அத்தை எதுவும் தப்பாக நினச்சிக்குவாங்களா?
வாமா இந்து. என்னம்மா பார்க்க ஏதோ யோசனையிலே இருக்க மாதிரி தெரியுது, ஏன் இப்படி இருக்க?
அத்தை அது ஒன்றும் இல்லை அத்தை, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதான் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்க சொன்னா ஹரி. ஆனால் ரூமுக்கு போனால் எனக்கு தூக்கமே வரல அத்தை. சரி அதனால தான் உங்களை பார்த்து பேசலாமேன்னு வந்தேன்.
ஏம்மா என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? உன் முகத்தை பார்க்கவே வாடி போய் தெரியுதே.
இல்லை அத்தை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒர்க்கு அதிகம், அதனால தான் உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியுது.
சரி இங்க வா, அத்தை மடியில படுத்துக்கோ. கொஞ்ச நேரம் உனக்கு தலையை பிடிச்சு வரேன், அப்பதான் உனக்கு இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும். ஏண்டா இந்துமா, எதுக்கு இப்படி வேலை வேலைன்னு தெரியுறீங்க? ம், உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு நீ பாட்டுக்கு வீட்டில் இருக்கலாம்ல. ம், ராணியுமே உன்னைய தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, அப்புறம் எதுக்கு நீ வேலைக்கு போற? உனக்கு வேலைக்கு போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. ம், தேவையில்லாம வேலைக்கு போய் இப்படி ஸ்ட்ரெஸ் ஆகி உடம்புக்கு எடுத்துக்கிறடா நீ.
அத்தை உங்களுக்கு புரியாது அத்தை, இந்த வேலையினால எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லை. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமே உங்கள் பிள்ளை தான். அவரை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலை. ஒரு சமயம் என் இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமாக வந்து எல்லாமே நீதாங்கிற மாதிரி இருக்கார். ஒரு சமயம் ரொம்ப எட்டாத தூரத்துக்கு போய் உன்னால் என்னை தொடவே முடியாதுங்கிற மாதிரி இருக்கார்.
என்னால் அவரை புரிஞ்சிக்கவே முடியல அத்தை. நேற்று நைட்டு தான் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணார். ஆனால் அதை ஏற்றுக்க என் மனசு மறுத்துச்சு. இன்னைக்கு என்னடானா அந்த மதுவை போய் பார்க்க போயிருக்காரு. மது இருக்கையில் என்ன எதுக்கு அவர் தேடி வரணும்? எனக்கு எதுக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்? இப்போ என் மனசு பூரா அவரே இருக்கார். எங்கே பார்த்தாலும் அவரே தெரிகிறாரு. இதை நான் யார்கிட்ட சொல்லி அழுக முடியும்?
என்ன இந்து, ஏன் இவ்வளோ அமைதியா இருக்க? அத்தை கிட்ட வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்ப. ஏண்டா தலை எதுவும் வலிக்குதா? காஃபி எதுவும் போட்டு கொடுக்கவா?
அத்தை, எனக்கு உங்கள் கூடவே இருக்கணும் போல தோணுது அத்தை.
அதுக்கு என்னடா கண்ணு, அத்தை கூடயே தானே இருக்க. பேசாம ஹாஸ்டலை விட்டு வந்துரு, அத்தை கூட வந்து இங்கேயே தங்கிக்கோ.
இன்னும் 2-3 மாசத்துல வேலை முடிஞ்சோடனே நீங்கள் கிளம்பிடுவீங்களா அத்தை? அப்போ நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேனே. என்னன்னு தெரியல அத்தை. எப்பயுமே உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும் போல எனக்கு தோணுது.
எனக்கும் அதே எண்ணம் தாண்டா இந்து. அதனால தான் உன்னை என் பிள்ளைக்கே கட்டி வச்சு உன்னை என் கூடயே வச்சு பார்த்துக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவன் தான் முடியாதுன்னுட்டானே, நான் என்ன செய்ய முடியும்? இப்போ என் இந்துவும் இப்படி கஷ்டப்படுறாளே, கடவுளே, இது என்ன சோதனை? இதை பாருடா இந்துமா, இப்படியெல்லாம் நீ ஃபீல் பண்ணக்கூடாது. அத்தையை பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சுன்னா சொல்லு. உன்னால வர முடிஞ்சா வந்து பாரு, இல்லைன்னா அத்தைக்கு ஒரு ஃபோன் போடுடா. உன்னை தேடி நீ எங்க இருந்தாலும் அத்தை வருவேன். கலங்காதடா தங்கம். இந்நேரம் லட்சுமியும் ராஜேந்திரனும் இருந்திருந்தா உனக்கு ஆறுதலா இருந்திருக்கும். அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அத்தை, நான் ஃபீல் பண்ணி உங்களையும் ஃபீல் பண்ண வைக்கிறேனா? அம்மாவுக்கு பிறகு எனக்கு இருக்க ஒரே ஆறுதல் நீங்கள் தான் அத்தை. உங்களை விட்டு வந்த பிறகு எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? என்னையே நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு இங்கே இருந்தேன் அத்தை. எனக்கு அப்பப்போ தோணும் ஓடி போய் என் சரளா அத்தையை பார்த்துட்டு வந்துடணும்னு. இருந்தாலும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண எனக்கு மனசு வரல. அதனால தான் இந்த 4 வருஷமும் என்னவே நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இங்கே இருந்துட்டேன். உங்களை பார்த்த பிறகு தான் அத்தை. நீங்கள் இங்கே வரப்போகிறீங்கன்னு கேள்விப்பட்டோன்னே முதல்ல சந்தோஷப்பட்டது நான் தான் அத்தை. ஆனால் அதை வெளி காமிச்சா உங்கள் பிள்ளை அட்வான்டேஜ் எடுத்துக்கு வரந்தான் நான் அதை வெளி காமிச்சிக்கவே இல்லை. என்னை ராணி அத்தை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. அத்தை, மாமா, ஹரி எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அம்மா அப்பா போன பிறகு அவங்க தான் எனக்கு எல்லாமே இருந்து பார்த்தாங்க. என்னதான் இருந்தாலும் என்னோட சரளா அத்தையும் நான் அப்பப்போ மிஸ் பண்ண தான் செஞ்சேன் அத்தை.
இந்துமா, இப்போ எப்படி இருக்கு? கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறியா?
நம்மளோட கஷ்டத்தை அத்தைக்கிட்ட காமிச்சிக்க கூடாது, அப்புறம் அத்தையும் ஃபீல் பண்ணுவாங்க. அத்தை, நிஜமாவே உங்கள் கையில் ஒரு மேஜிக் இருக்கத்த. நீங்கள் என் தலையை பிடிச்சி விட்டோன்னே எனக்கு இருந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டயர்டு எல்லாமே பறந்து போச்சு. என் சரளா அத்தை சரளா அத்தை தான்.
சரி, அத்தை சூடா காப்பி போட்டு கொண்டு வரேன், குடிக்கிறியா?
அத்தை அதெல்லாம் எனக்கு வேணாம். நீங்கள் என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டுங்க, எனக்கு எல்லாமே சரியாயிரும். எங்கள் சரளா அத்தை தான் இந்த உலகத்துலேயே எனக்கு இருக்கிற பெஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். என்னத்த கரெக்டு தானே நான் சொல்கிறது?
சரி, மதியானம் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அத்தை இன்னைக்கு அதுவே சமைச்சு தரேன். அத்தை கையால் நீ சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல.
ஆமாத்தே, உங்கள் கையால் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. அதுலேயும் நீங்கள் பண்ணுவீங்களே அந்த எண்ணெய் கத்திரிக்காய், இன்னும் நினச்சா நாக்கில் எச்சி ஊறுதுத்தே. இன்னைக்கு பேசாமல் சாம்பார் வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணிடுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிடா தங்கம், அதையே செஞ்சு தரேன். சரி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, அத்தை வந்துடுறேன்.
சரிங்க அத்தே. நம்மளோட கஷ்டத்தை சொல்லி அத்தையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. என்னடி பண்ணிட்டு இருக்க இந்து, இப்படிலாம் பேசுனீனா அத்தையும் கஷ்டப்படுவாங்கல்ல. இனிமேல் அத்தைக்கிட்ட நம்ம சோகத்தை காமிச்சிக்கவே கூடாது. சஞ்சய் எப்போ ஊர்லேருந்து வரான்னு அத்தைகிட்டே கேட்டுருவோமா? இல்லை வேணாம், எதுக்கு? அவன் எப்போ வந்தா நமக்கு என்ன? எதுக்காக போயிருக்கான்னு தெரில. ஆனால் அந்த மதுவுக்காக தான் போயிருக்கான்னு மட்டும் நல்லா தெரியுது. நம்ம எதுக்கு அதெல்லாம் யோசிக்கணும்? அவன் வந்தா என்ன, வராட்டி என்ன? எதையும் கேட்க தேவையில்லை. ஆனால் ரெசார்ட் ஒர்க்லாம் அப்படியே கிடக்கே. அதனால சஞ்சய் எப்போ வருவான்னு மட்டும் அத்தைகிட்ட கேட்போம். வேலையெல்லாம் பெண்டிங்கில் இருக்குதுன்னு. அதுதான் கரெக்டு. ஓஹோ, உங்கள் அத்தைக்கிட்டே நீ கேட்க போறியா சஞ்சய் எப்போ வருவான்னு? என்னடி ஆச்சு உனக்கு? இல்லை, நான் சஞ்சயை பார்க்குறக்காகலாம் கேட்கல. ரெசார்ட் ஒர்க் அப்படியே கிடக்கே, அதனால தான் எப்போ வருவான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறேன். ஓ அப்படியா, ரெசார்ட் ஒர்க்குக்காக நீ சஞ்சயை தேடுறியா? சரி, இதே சஞ்சய் ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தான்? நான் இல்லை கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்ஜினியர் கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போறேன்னு தான் சொல்லியிருந்தான். அப்படி பார்த்தா இன்ஜினியர்ஸ் கிட்ட தான் இந்நேரம் ஒப்படைச்சிருக்க வேண்டியது. இப்போ இருந்து அவன் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் உன்னை பார்த்ததுனால தான் அவன் இருந்து பார்க்குறான். இதெல்லாம் உனக்கும் தெரியும். இப்படி இருந்தும் இதை உன்னால் ஏற்றுக்க முடியல. சரி ஓகே, ஏற்றுக்கல. இப்போ நீ ஏன் அவனை தேடுற? இல்லை, நான் ஒன்றும் அவனை தேடலை. நீ அவனை தேடலைன்னா எதுக்காக இப்போ உங்கள் அத்தை வீட்டுக்கு வந்த சொல்லு? நீ பேசாமல் ஹாஸ்டலில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், இல்லை உங்கள் ராணி அத்தை வீட்டுக்கு போயிருக்கலாம். நீ எதுக்காக இப்போ சரளா அத்தை வீட்டுக்கு வந்த சொல்லு? இல்லை அப்படியெல்லாம் இல்லை, சரளா அத்தை கிட்ட பேசினா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்குமேன்னு ஃபீல் பண்ணேன், அதனால தான் இங்கே வந்தேன். சஞ்சய்க்காக ஒன்றும் இங்கே வரல. இப்படி சொல்லி நீ உன்னைய நீயே ஏமாத்திக்கிற இந்து. நீ சஞ்சயை தான் தேடுற. இல்லை, நான் சஞ்சயை தேடலை. நான் எதுக்காக அவனை தேடணும்? 4 வருஷத்துக்கு முன்னாடியே அவனை என் மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன். ஓ, உன் மனசுலேருந்து தூக்கி எறிஞ்ச ஒருத்தங்கிட்ட தான் பிரம்மையில பேசிக்கிட்டு இருந்தியோ? என்ன உளர்ற? நான் உளரல, நீ தான் இப்போ உளறிக்கிட்டு இருக்க. காலையில சஞ்சயை நினைச்சு நீயா தன்னால பேசிக்கிட்டு இருக்கல? அதுக்கு என்ன அர்த்தம்? அது நான் அது வேலை விஷயமா அவன்கிட்ட பேசணும்னு நினைச்சதுனால அவன் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிருக்கும், வேற ஒன்றும் இல்லை. ஏய், நீ எதுக்கு இப்போ நக்கலா என்னை பார்த்து சிரிக்கிற? இதை பாரு இந்து, உன்னை நீயே ஏமாத்திக்கிற. உன் மனசு ஃபுல்லாக சஞ்சய் தான் இருக்கான். தயவு செய்து அவன்கிட்ட ஓப்பனாக பேசு. உன்னோட சந்தேகத்தை தீர்த்துக்க பாரு. அதை விட்டுவிட்டு அவனையும் கோவப்படுத்தி நீயும் கஷ்டப்படாத.
எனக்கு இருக்கிறது சந்தேகம் இல்லை, உண்மை. என் கண்ணால் பார்த்த உண்மை. அப்படியே உன்கிட்ட சஞ்சய் ப்ரப்போஸ் பண்ணணும் சொல்லு. அந்த மதுவை பற்றி நீ கேட்டப்பயுமே கூட அவ எனக்கு தங்கச்சின்னு தான் சொன்னானே தவிர அவ என்னோட காதலியா இருந்தா முன்னாள் காதலின்னு அவன் சொல்லலையே. அதை யோசிச்சு பாரு இந்து. இப்போ நீ என்ன சொல்ல வர? நீ தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல வரேன். நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா இப்போ அவன் அந்த மதுவை தானே தேடி போயிருக்கான். இதுக்கு என்ன சொல்கிற நீ? நைட் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணான், நான் அவனை ரிஜெக்ட் பண்ணேன். உடனே அந்த மதுவை தேடி போயிட்டான். இதுக்கு என்ன அர்த்தம்? அர்த்தம் தேடிக்கிட்டே இருந்தா எல்லாத்துக்கும் அர்த்தம் தேடிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு ஒரே முடிவு, ரெண்டு பேரும் நேருக்கு நேராக நின்று ஒருத்தர் மனசில் இருக்கிறத ஒருத்தர்கிட்ட வெளிப்படையாக ஷேர் பண்ணிக்கிட்டீங்கனாலே எல்லாமே முடிஞ்சிடும். நானும் என் மனசில் இருக்கிறத நேற்று நைட்டே அவன்கிட்ட சொன்னனே, ஆனால் அவன் அதுக்கு பதிலே சொல்லலையே. என்ன, நேற்று நைட்டு நீ உன் மனசில் இருக்கிறத சொன்னியா? <laughs> சொன்னேன், ஆனால் அரைகுறையாக சொன்னேன். என்ன பார்த்த என்ன கேட்டேங்கிறத தெளிவாக அவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியா? இல்லையே. அப்படி இருக்கையில அவன் பதில் சொல்லணும்னு நீ எப்படி எதிர்பார்க்கலாம்? அப்படின்னா ஒருவேளை நான் தான் அவனை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்கனா? அவன் ஊர்லேருந்து வரவும் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
அப்பா பிஸியா இருக்கீங்களா?
ஆமாப்பா, கொஞ்சம் வேலை இருக்கு.
இல்லப்பா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேன். சரி, நீங்க பிஸியா இருந்தீங்கன்னா பாருங்க, நான் அப்புறமா உங்ககிட்ட வந்து பேசுறேன்.
என்னாச்சுப்பா ஹரி? சரி, வேலையெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், சொல்லு என்ன விஷயம்?
இல்லப்பா, நம்ம இந்து சஞ்சய் பத்தி கொஞ்சம் பேசணும்ப்பா.
இந்து சஞ்சய் பத்தியா? ஓ, உனக்கு தெரிஞ்சிச்சா? சரி உட்காரு பேசுவோம்.
என்னப்பா சொல்றீங்க? எனக்கும் தெரிஞ்சிச்சானா? அப்ப உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா?
இல்லப்பா ஹரி, எனக்கு முழுசா எதுவும் தெரியாது. ஆனா இந்துக்கும் சஞ்சய்க்கும் இடையில ஏதோ ஒண்ணு இருக்குன்னு மட்டும் என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியும்.
என்னப்பா சொல்றீங்க? அப்படி என்ன உங்களுக்குள்ள இருக்க போகுது? ஆமா, நீங்க எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
நீ கரெக்டா நோட் பண்ணியா இல்லையான்னு தெரியல ஹரி. நம்ம வீட்டுக்கு முத முத சஞ்சய் வந்தப்போ இந்துவை பார்த்த உடனே அவனோட ரியாக்ஷன்ஸ்லாம் வேற மாதிரி இருந்தது. அதாவது பல நாள் உயிருக்கு உயிரா பழகுனவங்களை பார்த்த மாதிரி பார்த்தான். ஆனா நம்ம இந்து அப்படி பார்க்கல. அவளோட கண்ணுல ஒரு வெறுப்பு தெரிஞ்சது. அப்பதான் எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இவங்களுக்குள்ள ஆல்ரெடி அறிமுகம் இருக்கு, ஆனா அதை மறைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தோணுச்சு. ஆனா சஞ்சய் அதை மறைக்கல, வெளிப்படையா சொன்னான். இந்து நீ இங்க இருக்கியான்னு கேட்டான். ஆனா அதுக்கு நம்ம இந்து என்ன பதில் சொன்னானா, இவங்க ஜஸ்ட் எதிர்த்த வீட்டுக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிட்டான். அதுவும் இல்லாம நம்ம இந்துமா அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. ஒருத்தவங்க கிட்ட பழகுனாலே அவங்களோட அவ அட்டாச் ஆயிடுவான். அப்படி இருக்கையில ஒருத்தவங்கள சாதாரணமா அவ எதிர்த்த வீட்டுக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டினது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு ஹரி. அதுக்கப்புறம் தான் நான் அவங்கள நோட் பண்ண ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு விஷயத்திலையும் சஞ்சய்க்கும் இந்துக்கும் கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கு, இன்னுமே இருக்கு.
ஆனா அவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்குன்றது தான் கண்டுபிடிக்க முடியல.
அப்பா, இதை அப்பனா சாதாரணமா இப்படியே விட்டுற முடியாதேப்பா. இதுல என்ன இருக்குங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கணுமே. ஏன்னா இது இந்துவோட வாழ்க்கை பிரச்சனைப்பா.
எனக்கு புரியுது ஹரி. ஆனா இந்தும்மா என்ன நினைக்கிறாங்கிறது அவகிட்ட இருந்து வெளியில வந்தாதானே நமக்கு தெரியும். அவளை நம்மளால ஃபோர்ஸ் பண்ணவும் முடியாது. ஒருவேளை நம்ம ஏதாவது கேட்டு அது அவளை காயப்படுத்திருமோன்னு தான் நான் இன்னும் அவளை எதுவுமே கேள்வி கேட்காம இருக்கேன்.
ஆனா இதை நம்ம அப்படியே விட்டுற முடியாதேப்பா. இந்து இப்ப முழுக்க முழுக்க நம்மளை தான் நம்பி இருக்கா. அவளோட ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் நம்மளோடதுப்பா. அப்படி இருக்கையில அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம தான் அமைச்சு தரணும். அதுவும் இல்லாம சஞ்சய் நல்ல கேரக்டர்ப்பா. அவனை ஒரு குறை கூட சொல்ல முடியாது. ஒருத்தங்க கிட்ட பழகுறதுல கூட அவன் கடுமையா நடந்துக்கிட்டதே கிடையாது. இந்துவுமே அவனை வெறுக்கிற மாதிரி தெரியலப்பா. இன்னைக்கு நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இந்து மனசுலயுமே சஞ்சய் இருக்கான்னு தான் தோணுது. ஆனா எதனால இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும்?
சரி ஹரி, அப்போ ஒன்று பண்ணு. நீ இந்துவையும் சஞ்சயும் வாட்ச் பண்ணு. அவங்களுக்குள்ள என்ன நடக்குது, என்ன நடந்திருக்குதுன்றதை தெரிஞ்சுக்க முடியுதான்னு பாரு. அப்படி நம்ம செக் பண்ணோம்னா ஒருவேளை நமக்கு பதில் கிடைக்கலாம் இல்லையா?
அப்பா, நம்ம இதை பத்தி ஏன் சரளா ஆண்டி கிட்ட கேட்கக்கூடாது? சஞ்சய் கிட்ட கேட்டாதான் பிரச்சனை. சரளா ஆண்டி இந்துவோட சின்ன வயசுல இருந்தே கூட தான் இருக்காங்களாம். அவங்க கிட்ட கேட்டா என்ன நடந்துச்சுன்றது தெரிய வரும்லப்பா.
அப்போ ஓகே ஹரி, இதை பத்தி நம்ம சரளா கிட்டே கூட கேட்கலாம். ஏன்னா அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஓரளவுக்கு எல்லாமே அவங்களுக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சு இவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்குங்கிறத நம்மளால யூகிக்க முடியுதான்னு பார்ப்போம். நீ சொல்றது பெஸ்ட் ஐடியாவா தான் தெரியுது. பேசாம சரளா கிட்டே கேட்போம்.
சரிப்பா, அப்ப நான் அம்மாட்ட சொல்லி சரளா ஆண்டி கிட்ட பேச சொல்றேன்.